Thiruverumbur Kattur தெற்கு காட்டூரில் உள்ள உணவகத்துக்கு சாப்பிடச் சென்றேன். நான் சாப்பிட்டுக் கொண்டிருக்கும் போது கடையின் முதலாளியும் அவரது மனைவியும் வாடிக்கையாளருக்கு பரிமாறிக்கொண்டே பார்சல் பொட்டலங்கள் நிறைய கட்டினர். நான் கேட்டேன், மணி ஒன்பது ஆகிவிட்டது, ஏன் பார்சல் நிறைய கட்டுகிறீர்கள் என்று. அதற்கு அவர்கள், அண்ணே இதெல்லாம் வாடிக்கையாளருக்கு இல்ல, பிச்சைக்காரர்கள் என்று கூட சொல்லவில்லை, இல்லாதவர்களுக்கு என்றார். எத்தனை பேருக்கு என்றேன். காலையில் மினிமம் பத்து பேருக்கு டிஃபன் தீர்ந்துச்சுன்னா பணம் கொடுப்போம் என்றார்கள் கூலாக. பேசிய போதே சில இல்லாதவர்கள் பார்சல் வாங்கினார். நான் போட்டோ எடுக்கின்றேன் என்றேன். எங்களை அசிங்கப்படுத்தாதீர், நாங்கள் விளம்பரத்திற்காக செய்யவில்லை என்றார். அசந்து விட்டேன் நான். கட்டிய பார்சலையாவது என்றதுக்கும் மறுக்க பிடிவாதமாக உங்களையாவது போட்டோ அவசியம் எடுக்க வேண்டும் என்றேன். மீண்டும் அசந்து விட்டேன். பைனான்ஸும் கட்டுறாங்க. இதில் என்ன அழகு என்றால் சர்க்கரை வியாதிக்காரர்களுக்கு தனி பார்சல். உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே. அமைதியாக ஆரவாரம் இல்லாமல் விளம்பரம் இல்லாமல் ஒரு நாளைக்கு நானூறு ரூபாய் மதிப்பு இலவச உணவு என்றால் மாதம் பனிரெண்டாயிரம் வரையாகும் பணத்தை கூட சட்டை செய்யாமல் தர்மம் பண்ணும் தர்மகாத்தா தம்பதிகள் ரகுபதி உணவக உரிமையாளர்கள் திரு ரமேஷ், திருமதி சங்கீதா அவர்களை பாராட்டி வணக்கம் சொல்வோம். தயவு செய்து படித்துவிட்டு பகிருங்கள். சிறிய கடை வைத்து பெரிய சேவை. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.